வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் கொண்ட வீடுங்க இது. ரெண்டு வீடு இருக்குதுங்க. ரெண்டுமே வந்துங்க சேல்ஸுக்கு தானுங்க. மொத்தம் வந்து ரெண்டே முக்கால் சென்ட்லேங்க வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரியே கட்டிக்கிறாங்க. சேம் ஒரே மாதிரி இருக்குதுங்க. கலர் மட்டும்தான் வேறங்க. வாங்க வீட்டுக்கு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பெரிய இன்னோவா கார் நிறுத்துறளவுக்கு பெரிய போர்ட்டிகோ இருக்குதுங்க. இது நல்ல பெரிய கார் நிறுத்துற அளவுக்கு பெரிய சைஸ் ஏரியாவாக இருக்குது. Full and full tiles work பண்ணிக்கிறாங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, தண்ணி தொட்டி அப்படின்ட்டுங்க சகல வசதிகளோடு இருக்குது. இது வந்து அவுட்ரு பாத்ரூமுங்க. மாடிக்கு போகிற படியும் இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஹாலுங்க. பதினாறுக்கு பதினேழு நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. ரெண்டே முக்கால் சென்ட்டுலேங்க இது மாதிரி வந்துங்க பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ப்ரோக்ராம் பண்ணி பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பட்டி பார்த்துங்க பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஒர்க் முடிஞ்சிருச்சுங்க. ஒரு டென் பர்சன்டேஜ் ஒர்க் அதுவும் வந்து மேக்ஸிமம் ஒரு ஒரு டென் டேஸில் வந்துங்க ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்துங்க ஒரு பெட்ரூமுங்க. எட்டுக்கு பதினொன்றுங்கிற அளவில் இருக்குது. ஆப்போசிட்டில் இருக்குது மாஸ்டர் பெட்ரூமுங்க. இது பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவுலங்க பெரிய மாஸ்டர் பெட்ரூமுங்க. இது நல்ல பெரிய சைஸாகவே இருக்குது. பேங்க் லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. இது வந்து அட்டாச் பாத்ரூமோட நாலுக்கு எட்டுங்கிற சைஸில் இருக்குதுங்க. இந்த அட்டாச் வெஸ்டர்ன் டைப்பில் வந்துருங்க. உங்களுக்கு சிபில் ஸ்கோரை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பேங்க் லோனும் பண்ணி தந்துடலாம். இது வந்து கிச்சனுங்க. ஆறுக்கு பத்துங்கிற அளவில் பெரிய சைஸ்லேயே இருக்குதுங்க. இது பெரிய சைஸு கிச்சனாகவே இருக்குது. எல் டைப்லேங்க செல்ஃபுகள் வச்சுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க கிரானைட் போட்டு பண்ணியிருக்கிறாங்க. வாங்க வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சைடில் வந்து வென்டிலேஷனுக்கு கேப்பும் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு எங்கே அமைச்சிருக்கிறாங்க? திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க. வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்தும் ஜஸ்ட் வந்து ஒரு ரெண்டே கிலோமீட்டரில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.